அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு புதுக்குடியிருப்பில் நடந்த தென்னை முக்கோண கண்காட்சி. வீதி அலங்காரங்கள், தோற்றங்கள் எல்லாம் என்னால் காட்ட முடியாமல் போய்விட்டது. பார்க்க அந்த மாதிரி இருந்தது. வேறு கண்காட்சியிலும் போயிருக்கிறேன். இது எனக்கு சரியான வித்தியாசமான ஒரு கண்காட்சி. ஓலை கைவினைப் பொருட்கள் எல்லாத்தையும் மேசையிலே அடுக்கி காட்சிப்படுத்துறதுக்காக ஒழுங்கு செய்து கொண்டிருக்கிறேன். இங்கு வந்தா போலதான் தெரியும் யார் யாரெல்லாம் இந்த கண்காட்சியை பார்க்க வரப்போகிறார்கள் என்று. கேட்கவே பெரிய சந்தோஷமாக இருந்தது. என்னுடைய இந்த தென்னோலை பின்னல் முயற்சியின் முழு பயனையும் இன்றைக்கு அடைய போகிறேன் என்று நினைக்கக்குள்ள எனக்கு பெரிய பெருமிதம், மகிழ்ச்சி, சந்தோஷம் எல்லாம் நிறைந்து வைத்து கொண்டு இருக்கிறேன். பார்த்து கொண்டு அவர்கள் எப்போ வருவார்கள் என்று. என்னுடைய கண்ணாலேயே நம்ப முடியாத காட்சிகளைத்தான் இப்போ பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். பெரிய ஒரு பெருமிதமாக இருக்கிறது. நான் கொஞ்சமும் எதிர்பார்க்கல இவர்கள் எல்லாம் வருவார்கள் என்று. எனக்கு எவ்வளவு சந்தோஷம் என்று சொல்ல முடியவில்லை. எங்களுடைய நாட்டின் உயர் திரு ஜனாதிபதி அவர்கள், அமைச்சர்கள் பலர் சூழ என்னுடைய கண்காட்சியை நின்று பார்த்தது எனக்கு ஒரு பெரிய கொடுப்பனவாக இருந்தது. கண்காட்சியில் நடந்ததை தொடர்ந்து பார்த்து கொண்டிருங்கோ. எல்லோரும் வந்து இந்த தொப்பி, கூடை, பெட்டி அதுகள் எல்லாம் பார்த்து ஃபோட்டோக்கள் எடுக்கிறவை எடுத்து நின்று கொஞ்சம் கதைச்சு என்னுடைய விவரங்கள் இதுகளெல்லாம் கதைச்சு ஆறுதலாக எல்லாம் இருந்தது.
என்ன ஒரு போட்டோ எடுத்து விடுறீங்களா? நாங்க காட்டுறோம்.
வேர்க்காது, ஓட்டைகள் இருக்கு, காத்தோட்டமா இருக்கும் தலைக்கு. அங்கு காட்சிப்படுத்தப்பட்ட ஒரு சில பொருட்களை உங்களுக்கு காட்டுறேன். நான் முழுக்களும் சுத்தி பார்க்க எனக்கு நேரம் சரி வரவில்லை. ஒரு சிலது மட்டும் காட்டுறேன். இதுக்கு தென்னை இந்த சம்பந்தப்பட்ட இதுகள் தான் கூடுதலாக இருந்தது. சிரட்டை அதுகள் எல்லாம் நல்ல டிசைன் போட்டு, தும்பு அதுகள் எல்லாம் போட்டு எல்லாம் பார்க்க நல்லா தான் இருந்தது. பள்ளிக்கூட பிள்ளைகளை வந்து தூக்கி தூக்கி எல்லாம் பார்த்து ரசித்து கொண்டு நிற்கிறார்கள். எனக்கு இதை ஒழுங்கு செய்து அந்த கிளிநொச்சி கச்சேரி அரசாங்க ஊழியர்கள், புதுக்குடியிருப்பு அரசாங்க ஊழியர்கள் அனைவருக்கும் நன்றி. திரும்பவும் அனைவருக்கும் நன்றி. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
நன்றி, வணக்கம்.